கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் இருக்குல்லண்ணே, அதை வந்து தகர்த்துட்டு வந்து புதிய பேருந்து நிலையம் அமைச்சிருக்காங்கல்ல. அது பேருந்து நிலையம் அமைச்சா கூட மக்களுக்காக நிழல் கூடத்துக்காக அமைச்சுங்கிறத கூட சொல்லிடலாம் அரசு. ஆனால் அந்த கட்சியோட சின்னத்தை வந்து பொறிச்சிருக்காங்களே, மக்களுடைய வரி பணத்தில் வந்து இதுமாரி சின்னங்களை பொறிக்கிறது வந்து சரியான முறையாக பார்க்குறீங்களா?
இல்லை, அது ரொம்ப தவறானது தான். அவங்கள்ட்ட ஆட்சி அதிகாரம் இப்போ இருக்கிறதுனால அவங்க அதை பண்ணிகிட்டு இருக்காங்க. நாம் தமிழர் ஆட்சிக்கு வரும்போது அது ஒரு நாள் இடிக்கப்படும். அவங்களோட 36 வேலுநாச்சியார் பேர் அங்கே நிறுவப்படும்.
ஆனால் ஐயா கலைஞர் கூட வந்து தொடர்ச்சியாக வந்து முதலமைச்சராக இருந்திருக்காங்க, தமிழகத்தை ஆண்டு இருக்காங்க. அப்படி அவங்க அப்படி இருக்கும்போது அவங்களுடைய பெயரை கூட வைக்கிறது ஒரு நியாயமாக தெரியலாம் மக்களுக்கு. ஆனால் அவங்களுடைய தாயார் பெயரையும் வைக்கிறாங்கல்ல, அப்போது ஒரு குடும்பத்துக்குள்ளேயே சுருக்குறாங்களா தமிழ்நாடு?
திமுகங்கிறது ஒரு குடும்ப கட்சி தானே, அது குடும்ப அரசியல் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால தான் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ அடுத்து வந்து உதயநிதியை வந்து துணை முதல்வர் ஆக்குறாங்க, அடுத்த முதலமைச்சராக கொண்டு வராங்க, அடுத்த இன்பநிதி வருவார். அது ஒரு குடும்ப அரசியல், அது சமூக நீதி அரசியல் கிடையாது, அது ஒரு குடும்ப அரசியல், அவ்வளோதான். இப்போ நாம் தமிழருங்கிற ஒரு இயக்கம் வந்து தான் இந்த கருத்தை சித்தாந்தத்தை உடச்சி இன்னைக்கு கொண்டு வரும். அதனால தான் நாம் தமிழர் கட்சி இவங்க தீவிரமாக எதிர்க்கிறதுக்கு காரணமே திராவிடங்கிற ஒரு சித்தாந்தமே ஒரு பொய் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை வந்து ஒரு இதை கட்டமைப்பை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக பதிவு பண்ணது நாம் தமிழர் கட்சி தான். அதனால இது ஒரு குடும்ப அரசியல் தான், திரும்ப திரும்ப சொல்கிறேன், இது ஒரு குடும்ப அரசியல் தான் நடந்துகிட்டு இருக்கு. அதனால அவங்க அது அதிகாரத்தில் இருக்கிறவரையும் எல்லாம் பண்ணிட்டு தான் இருப்பாங்க.
ஆனால் இப்போ வந்து சமூக வலைதளங்கள் நீங்கள் பயன்படுத்தியிருப்பீங்களா, அதில் நீங்கள் கவனித்து பார்த்துருக்கலாம். திமுகவுக்கும் நாம் தமிழருக்கும் கடுமையான போர் மாரி போயிட்டு இருக்கும் சமூக வலைதளங்களை வந்து ஐடி விங்குக்கும் நாம் தமிழர் கட்சி ஐடி விங்குக்கும். அப்படி இருக்கும்போது திமுக காரவங்க எதிர்க்கிறதை விட அவங்களுடைய கூட்டணி கட்சிகளாக இருக்காங்க, விசிகா, திராவிட கழகங்கள், இவங்க தானே சீமானை வந்து அதிகமாக விமர்சிக்கிறாங்க. இதுக்கு என்ன காரணமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
என்ன சீட்டு நோட்டும் தான், வேற என்ன? இப்போ எப்படின்னா விசிகாங்கிறது அது ஒரு தனி சித்தாந்தம்லாம் கிடையாது, திமுகவோட தலித் பிரிவு, அவ்வளவுதான். இல்லை அவ்வளோ ஒரு பொறுப்பாக தன்னோட கொள்கையில் உறுதியாக இருக்கவர் வேங்கைவயல் பிரச்சனைக்கு இது வரையும் வாய் திறக்கலை. இப்போ மேல்பாதியில் வந்து தலித்த கோயில்களை உள்ள விடலை. இப்போ வந்து பெரியாரை வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, போராட்டத்துக்காக இந்த கோயில் நுழைவு போராட்டம் பண்ணார், கேரளாவில் ஒரு போராட்டம் பண்ணார். அதோட 100ஆம் ஆண்டு விழா இப்போ சமீபத்தில் நடைபெற்றுச்சு. அந்த விழாவோட நோக்கம் என்ன? பெரியார் கோயில் உள்ளே கொண்டு போனது தான் அது போராட்டமே. அந்த வைக்கம் போராட்டம், அந்த போராட்டத்தோட நிகழ்வே உள்ளே கொண்டு போனது தான். ஆனால் இப்போது கோயில் உள்ளே கொண்டு போகல, கோயில் எடுத்து பூட்டிட்டு வந்துட்டாங்க. அப்போ இதிலே தெரிஞ்சுக்க வேண்டாமா அவங்க சித்தாந்தம் என்னன்னு? திமுகவோட தலித் பிரிவு தான் விசிகா.
இப்போ கூட ஐயா திருமாவளவன் வந்து ஒரு மாநாடு நடத்துகிறாங்க, சமூக நீதிக்காக ஒரு மாநாடு நடத்துகிறாங்க. ஆனால் ஒரு ஒன்றிய கவுன்சிலர், திமுகவோட ஒன்றிய கவுன்சிலர் வந்து ஒரு தலித் இளைஞரை வந்து கோயிலுக்குள்ளே போயிட்டான்னு சொல்லிட்டு ஒரு அநாகரிகமான வார்த்தையை சொல்லி எல்லாருக்கும் ஊருக்கு முன்னாடி வந்து அந்த வார்த்தையை பயன்படுத்தி பேசுகிறாரு. சமூக நீதி காவலர் நாங்கள் தான் அப்படின்னு சொல்லிக்கிற திமுகவுக்கு இதுமாரி அந்த கட்சியில் உள்ளவங்களுக்கு அவங்களுக்கு கூட அந்த சமூக நீதியை பரப்பலையே, இது எப்படி பார்க்குறீங்க?
இப்போது சமூக நீதிங்கிறத அம்மையார் ஜெயலலிதா பேச கூட ஒரு தகுதி உண்டு. ஏன்னா திருச்சியில் தலித் எழில்மலைங்கிற ஒரு தலித்தை வந்து பொது தொகுதியில் நிப்பாட்டி ஜெயிக்க வச்சுச்சு. நாம் தமிழர் கட்சி 22 பொது தொகுதியில் தலித்தை நிப்பாட்டி களத்தில் நிப்பாட்டுனுச்சு. ஆனால் திமுக அப்படி எதையும் பண்ணதில்லையே. பெரம்பலூர் பொது தொகுதி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நீலகிரியில் கொண்டு ஐயா ராசாவை நிப்பாட்டினாங்க. இதுதான் அவங்களோட சமூக நீதி.
பொது உடைமை கட்சிகள் வந்து ஒரு அடக்குமுறைக்கு எதிராக தான் போராட வந்தாங்க. மக்களை வந்து அடிமை நிலையிலிருந்து வெளில கொண்டு வந்தாங்க. இப்போ அவங்க வந்து திமுகவோடையும் அதிமுகவோடையும் மாறி மாறி கூட்டணிக்கு போய் கரைஞ்சு போயிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில அந்த கட்சியை காப்பாற்றிக்கிறதுக்காக இப்போ நாம் தமிழர் கட்சி கிராமப்புறங்களில் நாம் தமிழர் கட்சியில் போய் இணையிறாங்களே இளைஞர்கள், அவங்கள வந்து ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிறது, நல்லது கெட்டது கலந்துக்க மாட்டோம் அப்படிங்கிற ஒரு அடக்குமுறை இவங்க பிரயோகிக்கிறாங்களே, இது எந்த மாதிரி இந்த போக்கை நம்ம எப்படி பார்க்கலாம்? இது சரியான போக்கான்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அது ரொம்ப தவறான போக்கு தான். அது ஒன்று என்ன காரணம்னா, இப்போ அவங்க கட்சியில் இருக்க கொஞ்சம் பேரையும் தக்க வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க, முதல் காரணம் அது. இன்னொன்று என்னென்னா, இப்போ வந்து கட்சியில் பார்த்தீங்கன்னா திமுகவில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு 2 சீட்டு, அந்த 2 சீட்டை அவங்க தக்க வச்சுக்கணும். வேற ஒரு நோக்கம் கிடையாது, எந்த போராட்டம் கிடையாது. அப்படி போராடக்கூடியவங்களா இருந்தால் கட்சியில் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஜெயிச்ச உடனே வெளில வந்து நின்று போராடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மேல்பாதி பிரச்சனையாக இருக்கட்டும், வேங்கைவயல் பிரச்சனையாக இருக்கட்டும், அவங்க என்ன நிலைப்பாடு, அவங்க நிலைப்பாடு என்ன, திமுகவோட நிலைப்பாடு என்ன, அதை ஏன் ஏற்று இவங்க போராடலை? அதனால அவங்க கம்யூனிஸ்ட் கட்சிங்கிறது இப்போ கரையக்கூடிய கட்சியாக தான் இருந்துகிட்டு இருக்கு. கம்யூனிஸ்ட் கட்சி வளர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. சித்தாந்தம் எங்கே இருக்கோ அந்த நாம் தமிழர் கட்சியை நோக்கி தான் இன்றைக்கி மக்கள் படையெடுப்பாங்க, இளைஞர்கள் படையெடுப்பாங்க.
ஐயா ஸ்டாலின் வந்து எந்த சமூக வலைதளங்களாக இருக்கட்டும், கூட்டங்களாக இருக்கட்டும், எங்கேயுமே நாம் தமிழர் கட்சியை வந்து நேரடியாக பேச மாட்டாரு. அண்ணன் சீமான் பெயரை உச்சரிக்க மாட்டாரு. அப்படி இருக்கும்போது அந்த கூட்டணி கட்சிகளை வச்சு சீமான் அண்ணனை விமர்சிக்க வைக்கிறார்ல, இது ஏன் இப்படி பண்றாருன்னு நினைக்கிறீங்க?
இல்லை இல்லை, அது வந்து இன்னைக்கு நேற்று இல்லை, அவங்க ஐயா கலைஞரோட ராஜதந்திரம்னு சொல்லுவாங்க. அது என்ன அப்படின்னாக்கா, இப்போ வந்து ராமதாஸ் ஏதாவது ஒரு பேசினார்னு வச்சுங்களேன், அதே வன்னியர் சமூகத்தை இந்த துரைமுருகனை தான் பேச விடுவார், இவர் பேச மாட்டார். இப்போ திருமாவளவனே ஏதோ ஒரு பிரச்சனை வச்சுங்களேன், அவர் பேச மாட்டார், ஆ ராசா விட்டு பேச விடுவார். இது அவரோட சாதிய ராஜதந்திரம். இது அண்ணன் கலைஞர் காலத்துலேருந்து நடந்துக்கிட்டு இருக்கு.
அதை வந்து ஸ்டாலின் ஐயாவும் கையில் எடுத்திருக்காருன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அப்புறம் குடும்ப வரவு தானே, அடுத்தடுத்த தலைமுறை தானே செஞ்சுட்டு இருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை.
ஐயா ஸ்டாலினுக்கு அப்புறம் உதயநிதி ஐயாவுக்கு வந்து திமுக கட்சியை வழிநடத்தி போற அத்தனை திறமைகளும் இருக்கிறதா நினைக்கிறீங்களாண்ணே?
எனக்கு தெரிஞ்சு அந்த கட்சியில் இன்னைக்கு இருந்த அறிவார்ந்த ஒரு பெருமகனா ஐயா ஆ ராசாவை சொல்லலாம். அவர் தான். ஆ ராசாவுக்கு சேரே பக்கத்தில் இடம் கொடுக்காதவங்க முதலமைச்சர் பதவியாக கொடுத்துட போகிறாங்க, கொடுக்க மாட்டாங்க.
அப்படி இருக்கும்போது ஆராசா வந்து அவங்களுக்கு வந்து அவங்க கூடயே இணைஞ்சு பயணிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதை எதிர்த்து கேள்வி கேட்க மாட்றாங்க. சரி, அறிவார்ந்த இயக்கத்திலேருந்து வந்தோம் நாங்கள், சமூக நீதி காவலர் அப்படி இப்படிலாம் பேசிக்கிறாங்கல்ல. அப்படி இருக்கும்போது இது மாரி அவங்களுக்கே தெரியும்ல, இப்படி நம்ம பண்றாங்களே. ஒரு
இப்போ ஐயா ஆ ராசாவை சொல்லலாம், தொல் திருமாவளவனை சொல்லலாம். இவங்க எல்லாருமே வந்து பெரியார், அம்பேத்கர், பார்த்தீங்கன்னா மார்க்ஸ், இவங்களோட இந்த சித்தாந்தங்களை படித்தவங்க தான். அவங்க எல்லாருக்குமே தெரியும் அங்கே நடக்கிற எல்லாமே ரொம்ப தவறுங்கிறது தெரியும். இருந்தாலும் சீட்டுக்கும் நோட்டுக்கும் அதான் அங்கே ஒட்டிக்கிட்டு இருக்காங்க, வேறு எந்த நோக்கமும் கிடையாது. இதே திமுக எடுத்து கலைஞர் கட்சி ஆட்சியை அமைக்கக்கூடாதுன்னு தனியாக ஒரு விஜயகாந்தை வச்சு கூட்டணி அமைச்சு நின்னவர் தான் திருமாவளவன். இன்னைக்கு கூட்டணியில் நிற்கிறாரு. எல்லாம் சீட்டுக்காக தான், வேறு எந்த நோக்கமும் கிடையாது. சித்தாந்தம்லாம் அங்கே கிடையாது, சீட்டு நோட்டு அவ்வளவுதான்.
பத்திரிகையாளர் மணின்னு ஒருத்தவங்க இருக்காங்கல்ல, அவங்கள பார்த்துட்டுமே அவங்க வந்து பொதுவான ஆள் மாதிரியே காட்டிப்பாங்க. எல்லா திமுகவையும் சில நேரங்களில் விமர்சிப்பாங்க, அதிமுகவையும் விமர்சிப்பாங்க. ஆனால் தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியை மட்டும் அவங்க வந்து எல்லா இடத்துலையும் இந்த குறைச்சி மதிப்பிடுறாங்களே. அவங்க வந்து நின்று எத்தனை தேர்தல் வந்தாலும் அவங்க ஓட்டு பர்சன்டேஜ் வேணால் அதிகரிக்கலாமே தவிர எந்த வாய்ப்பும் கிடையாது அவங்க வெல்றதுக்கு. அவங்க கூட்டணிக்குள்ளே போகணும் அப்படின்னு சொல்கிறாங்களே, இந்த ஏன் இந்த வார்த்தையை தொடர்ச்சியாக பயன்படுத்திக்கிட்டே இருக்காருன்னு நினைக்கிறீங்க? ஏன் சீமானை வந்து கூட்டணிக்குள்ளே தள்ளுறதுக்கே முயற்சி பண்ணுறாங்க?
முதல்ல அவர் ஒரு நடுநிலையாரே கிடையாது. மணியை நான் இப்போ அவரோட பேட்டி நிறைய முறை கேட்டிருக்கேன். அவர் நடுநிலையாரே கிடையாது. ஏன்னா அவர் வந்து மறைமுகமாக திமுகவுக்கு வேலை பார்க்குறாரு. அவர் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் அவர் பேட்டியில் பார்த்தீங்கன்னாக்கா திமுக இதை மாற்றிக்கிட்டா நல்லாயிருக்கும், திமுக இதை மாற்றிக்கிட்டா நல்லா இருக்கும்னு தான் சொல்லிகிட்டே இருக்காரு ஒழிய சீமானை புகழவும் மாட்டார், அந்த அந்த ஸ்ட்ரென்த்தை காமிக்கவும் மாட்டார். ஏன்னா நாம் தமிழரை வளர்ந்துருச்சுங்கிறது அவருக்கு நல்லாவே தெரியும். அதை மேலும் வளர விடக்கூடாதுங்கிறத திமுகவோட ஒரு கைக்குலி தான் அவர்.
சவுக்கு சங்கர் வந்து ஒரு நேரத்தில் வந்து சீமான் ஆதரிக்கிறாரு, மறு நேரத்தில் வந்து காங்கிரஸ் ஆதரிக்கிறாரு. நாம் தமிழர் கட்சிக்கும் காங்கிரஸும் பெரிய எதிர்ப்பு, இனப்படுகொலைன்னு அண்ணன் சொல்றாங்க. அவர் வந்து சீமான் அண்ணன் ஆதரிக்கிறதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சவுக்கை நம்பாமல் இருக்கிறதா எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். அண்ணனே வந்து சவுக்கை நம்பக்கூடாது, சவுக்கு சங்கரை வந்து நம்பவே கூடாது. அது ஒரு அறவேக்காட்டுத்தனமான பேச்சு தான். அவர் நான் நிறைய முறை பார்த்தா இப்போ அதிமுகவுக்கு சாதகமாக போயிட்டார். அவர் வந்து ஒரு விலை போகக்கூடிய ஆள் தான். அவர் விலை மாது மாதிரி இவர் ஒரு ஆள், அவ்வளோதான்.